என்னது, நம்ம விஜயும் நிவினும் சேர்ந்து இப்படி ஒரு திட்டம் போடுறாங்களா? ஆமாம் guys guys welcome back to my channel guys. என்ன திட்டம் அப்படின்னா, எப்படியாவது வந்துட்டு நம்ம காவேரி வந்து இந்த வீட்டை எழுதி வைக்கணும்னு சொல்லிட்டு விஜய் வந்து முடிவு பண்ணிட்டாரு, காவேரி முடிவு பண்ணிட்டாரு. இதுக்கு வந்து நிவின் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அது எப்படி ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி வந்துட்டு ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர்லாம் பண்ணிவிடுங்க, அதுக்கான ப்ராசஸ் ப்ராசஸ் பண்ணிவிடுங்க, இவங்ககிட்ட வந்துட்டு நம்ம கொஞ்சம் மட்டும் வெளியே போகிற மாதிரி சொல்லிடலாம், எதுக்கு வந்துட்டு உண்மையை சொல்லணும், நம்ம உண்மையை மறைச்சி வந்து போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து சொல்கிறாரு. அதுதான் சரின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் வந்துட்டு ஓகே நிவின் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்குது, அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிகிட்ட சொல்கிறாங்க. காவேரி நீங்கள் உள்ளே போய் பாரு, எல்லாருமே வந்துட்டு ரெடி ஆகிட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நிவினும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுற ஒரு ஆள் தான். நம்ம நிவினும் காவேரி வந்து இன்னும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்களாம் வந்துட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம நிவின் வந்து நல்லாவே ஒரு பெரிய நல்ல ஐடியா கொடுத்தாருன்னே சொல்லலாம் நம்ம விஜய்க்கு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து உள்ளே போய் வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பார்த்த உடனே என்ன நடக்குது அப்படின்னா, எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா நடு வீட்டில் உட்காந்துக்கிட்டு நம்ம எங்கள் அவங்கள அனுப்பவும் முடியல, என்ன பண்ணுறதுனே புரியாமல் ஒரு மாதிரி தெ திணறிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க, நம்ம காவேரி போய் சொல்லிட்டாங்க. என்னென்னு சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கொஞ்சம் வெளியே போகணும், நீங்கள் கொஞ்சம் வெளி நீங்கள் கொஞ்சம் கிளம்புங்க, நாங்களாம் வந்து கதவை சாத்திட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போகணும். நாங்கள் ஏங்க க்ளோஸ் பண்ணிட்டு நாங்கள் ஏங்க போகணும் வெளியில், நாங்களாம் போக முடியாது, நாங்கள் இங்கே தான் இருப்போம். ஏங்க புரிஞ்சுக்குங்க, கொஞ்சம் நான் வெளியே போயிட்டு வரோம், நீங்கள் போகிறேன்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டீங்கன்னா அப்படியே விட்டுட்டு போயிட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் போக மாட்டேன், நீங்கள் தயவு செஞ்சு வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க அந்த புதுசாக வந்திருக்கிற அம்மா வந்துட்டு வெளியே வரலான்னு பார்க்குறாங்க. ஆனால் இந்த கிருஷ்ணா தம்பி வந்து நிறுத்திட்டான், இருங்கம்மா நீங்கள் வெளியே போகாதீங்க அப்படின்ற மாதிரி நிறுத்திட்டான். ஏன் நாங்கள் எங்களை வெளியே அனுப்பிட்டு நீங்கள் என்ன ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போகிறீங்களா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு. எப்பட்றா அவனுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, என்னடா இவன் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கான், இவனுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறா அப்படின்ற மாதிரி விஜய் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். இவனுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறா, நேற்று தான் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு, ஆனால் இன்றைக்கி வந்துட்டு இந்த மாதிரி வந்து அவன் வந்து லீகலாக ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கான் அப்படின்னு சும்மா நல்லா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவனுக்கு இவன் ஏதோ பெரிய பிளான் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அதை நம்ம காவேரியும் வந்துட்டு அந்த ஸ்டே ஆர்டர்லாம் வாங்கி படித்து பார்த்துட்டு ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டாங்க. என்னடா இவன் இப்போ இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அது அட்வான்ஸாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. ஆனால் நம்ம சாரதாம்மா சும்மா விடலை, இவங்களை வந்துட்டு நீங்களாம் வந்து இங்கே இருக்கவே கூடாது, வெளியே போங்க வெளியே போங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்து அந்த த கிருஷ்ணா தம்பி வந்து தள்ளி விட வந்தாங்க. இவன் என்ன என்ன ஆண்டி இவ்வளோ வந்து அரகண்டா இவ்வளோ வந்து ஹார்ஷாக வந்து பிஹேவ் பண்ணுறீங்க அப்படின்னு, ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறேன் இப்போ பார் பிஹேவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்துட்டு வெளியே தர தர தரன்னு இழுத்துட்டே போய் வீட்டுக்கு வந்து வெளியில் வந்து நம்ம சாரதாம்மா விட்டுட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. நம்ம சாரதாம்மா வந்து இப்போ இந்த அளவுக்கு பன்னெண்டு அவங்க என்னென்னா அவங்களோட பிள்ளைங்களுக்கு வந்து எப்படியாவது இந்த சொத்தை வந்து யாருக்குமே தராமல் அவங்க கங்கா காவேரி யமுனா அந்த நாலு பேத்துக்கு மட்டுமே வந்துட்டு எழுதி எழுதி வைக்கணும் அப்படின்ற ஒரு வெறியிலே இருக்காங்க கைஸ். நம்ம மகாநதி சீரியல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து பெல் ஐக்கன் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வந்து நம்ம சேனலை பாருங்கள். டெய்லி வந்துட்டு அப்டேட் நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னோட ஓன் வந்து ஓன் கண்டென்ட் தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன், ஓன் வாய்ஸ் தான் பேசிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள் கைஸ். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.